அதுக்கு ஏய் இங்கே இருக்காது. எந்திரி எந்திரி மகாராசியார், எந்திரி எந்திரி எந்திரி. சரி கண்ணை மூடு.
என்ன கிஃப்ட் வாங்குனீங்க?
இந்தா எடுத்துக்கோ.
நில்லு எப்படி எங்கிட்டு நிக்கணும்?
ஏன்
இந்த சைடா இந்த சைடா இந்த சைடு.
ஏன்டி? ஏய் ஏன்
இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள், என்னை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
அதுக்கு? ஏய் இங்கே இருக்காது. எந்திரி எந்திரி மகாராசியார், எந்திரி எந்திரி எந்திரி. நல்லா இரு, நீ ஓடி வாழ்க.
குங்குமம் எடுத்து வச்சுடுங்க.
எனக்கே பொறாமையாக இருக்குது.
போன வருஷம் பிறந்த நாளுக்கு இவர் காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். சிறப்பா இருந்தது.
நல்லா இருந்துச்சா? அமோகமாக இருந்துச்சா? ஓகே
சாமிக்கே கேசரியா?
ஒரு இன்னைக்கு வந்து ஆடி 18 இல்ல, அதனால ஒரு இனிப்பு பொங்கல் ஏதாவது ஒரு கேசரி ஏதாவது ஒன்று பூ வச்சுடுங்க.
நல்ல வேலை சாமிக்கே பொங்க வச்சு பாயாசம் வைக்காம வச்சுட்டியே.
ஓகே, அதுக்கு முன்னாடி சொல்லிடலாம். ஹாய் Ammu Arasan ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என்னுடைய
என்னுடைய அன்பு மனைவி.
அன்பு மனைவி, எங்கள் வீட்டு குல தெய்வம், அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள். இந்த வாழ்த்து தான் நான் சொல்லணும், நான் உங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு. ஓகே ஓகேவா? ஹாப்பி தானே? என்ன மூஞ்சி தொங்குது?
ஹாப்பி தான். இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. சரி பூ வச்சுடுங்க.
ஸோ வாழ்த்து சொல்லுவீங்க எல்லாருக்கும், நிறைய பேர் கமெண்ட்ல வந்து வாழ்த்து சொல்லுவீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப நன்றி. அட்வான்ஸாகவே விஷ் பண்ணிட்டீங்க, ஏன்னா ஞாபகம் பண்ணி விஷ் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்குமே ரொம்ப நன்றி.
அப்புறம் நான் போஸ்ட் போட்டிருந்தேன், போஸ்ட்லேயும் பார்த்துட்டு வந்து சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப ஹாப்பி. இந்தா யோ, என்னம்மா இவ்வளோ பெரிய பூ நேற்று வாங்கினதானா? முடிச்சு விட்டீங்க போங்க. இது தலை கழுத்தில் வைக்கிறதா இது இப்படி இப்படி மாலை மாதிரி போடுறதான்னு தெரியலையே.
நீங்க எப்படி போட்டாலும் நான் தலையில தான் வைக்கணும்.
இது எப்படி வைக்கிறது?
ஏய் மூணா முடிச்சு வை.
இல்லைங்க, இப்படின்னா ஒரு பர்த்டே கேர்ள்னா இவ்வளோ பூ வச்சு வளையல் போட்டு ஜுவல்லாம் போட்டாதான் அது வந்து பர்த்டே கேர்ள் தெரியும் தனியாக.
ம்.
இப்போ நம்ம எல்லாரும் போகிறோம், அதில் என்னை பார்த்து தனியாக தெரியணும்னா அப்படின்னா விசேஷம் வச்சுடுங்க.
ஓ, ஏதோ இந்த பிள்ளைக்கு ஏதோ இன்னைக்கு விசேஷம் அப்படின்னா. இது எப்படிம்மா இத்தனை கரெக்டாக இருக்கு?
சஞ்சனாவுக்கு நான் தனியாக பூ எடுத்து வச்சுட்டேன்.
ஆ
சும்மா அப்படியே அப்படியே ஒரு ஆசைக்கு வச்சுடுங்க, நான் அப்புறமா அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். இதெல்லாம் அப்படியே பின்னூசியில் அப்படியே குத்தி தரேன். உங்கள் கையில் தான் வைக்கணும்னு நான் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஆ இப்படி ஒரு வாழ்க்கை யாருக்குடா அமையும்? அம்மா முடியல, சும்மா குத்துறது தானே.
ஆ ஆமாம், மேலன்னா இங்கே இங்கே இங்கே
மேலே இந்த கிளிப்புக்கு மேலே இங்கேயா? அம்மா விழுந்துடாதே.
இல்லை இல்லை முடியாது.
ஆ இல்லை இன்னொரு ஏர்பின் போட்டு குத்திடுமா?
ம் இல்லை இல்லை, ஹேர் பின் போட்டு குத்திக்கிறேன்.
ஓகே.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அழகா இருக்க.
ஓகே ஓகே, நான் நல்லா இருக்கேனா?
அப்புறம் என்ன? சூப்பராக இருக்க.
ஸோ ஓகே, இந்த சாரீ வந்து இது வந்து என் ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்த சாரீ. பட் என் பர்த்டேக்குன்னு வாங்கி கொடுக்கல. இது வந்து 2024 டிசம்பர் கிறிஸ்மஸ்க்காக எனக்கு வாங்கி கொடுத்த சாரீ. நான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு ப்ளவுஸ் தைக்கல, அதனால அந்த சாரியை வந்து இத்தனை நாள் கட்டாமலே இருந்தேன். ஸோ இது அந்த பர்த்டேக்குன்னு வாங்கின சாரீ கிடையாது. ஸோ இன்னைக்கு வந்து இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் கிஃப்ட்டு. இது வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தது தான்.
வேற சொல்லு, அவ்வளோதானா?
ஏங்க என்ன எதுவும் கிஃப்ட் எடுக்கிறீங்களோ?
கிஃப்ட் வேற அவங்க எடுப்பாங்களோ?
என்ன என்ன நீங்க
என்ன ஒரு கிஃப்ட்டும் வாங்கல.
என்னடா என்னைய
ஏன்கிட்ட கேட்குற?
ஏ எது 30 கிஃப்ட்?
ஐயோ என்னக்கா கையேந்தி நிற்கிற? இதே ஒரு முக்கம்.
கூட என்னமோ
நீ வேற பிறந்த நாள் அன்னைக்கு
ஏ
கண்ண மூடவா?
கையேந்தி நிற்கிறேக்கா.
சரி கண்ணை மூடு,
கண்ண மூடவா? என்ன கிஃப்ட் வாங்குனீங்க?
இந்தா எடுத்துக்கோ. சரி சரி சரி. ஓகே.
எதுக்கு என்ன சொல்லல?
ஏய் நான் திடீர்னு நேற்று போய் எனக்கு திடீர்னு வாங்கிட்டு வந்தேன் சொல்ல. சரி ஓகே, நல்லா இருக்கா? இதுதான் என் ஃபஸ்ட்டு இத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணி ஒரு 10-11 வருஷம் ஆச்சு. அதுக்கு இத்தனை வருஷத்துல வந்து இன்னைக்கு தான் தங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் எடுத்து கொடுக்குறேன். அதுதான் ஃபஸ்ட்டு.
என்னைய எதுக்கு நீ அழ வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்த?
ஏ இதுக்கு அழுவாங்களா? சந்தோஷப்படணும்.
இது வந்து சந்தோஷம் தாண்டி ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்.
ஆனந்த கண்ணீரா? எப்படி சொல்லியிருந்தா இந்த ஃபீல் கிடச்சிருக்குமா?
Thank you.
Okay, size கரெக்டாக இருக்கா?
தெரியல,
போட்டு விடுனே.
இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கீங்களா?
நேற்று போய் எடுத்துட்டு வந்தேன். கரெக்டாக இருக்கா? ஆ
பிடிச்சிருக்காக்கா?
பிடிச்சிருக்கு.
சரி சரி. இதே மாதிரி எல்லா வருஷமும் நல்லா இருந்தோம் அப்படின்னா எல்லா வருஷமும் கண்டிப்பாக எடுக்கலாம். ஓகே, ஆனால் எப்பவுமே எதிர்பார்க்கக்கூடாது. சரி அண்ணா, ஓகே தானே? ஹாப்பி தானே?
எனக்கு ஏதோ தலை சுத்துற மாதிரி.
மயக்கம் வர மாதிரி இருக்கா? ஃபர்ஸ்ட் டைம்ல அப்படிதான் இருக்கும்.
நான் அதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுவும்
மோதிரத்தை மோதிரத்தை காட்டுக்கா, மோதிரத்தை காட்டுங்க.
நான் கோயிலை வச்சு தான் கொடுக்கலாமேன்னு பார்த்தேன். இங்கேருந்து போகும்போதே சிரிச்ச முகத்தோடயே கூப்பிட்டு போவோம்.
எனக்கு ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுது. அது என்னன்னே தெரில, தெரியல.
ஏம்மா
அப்படியே
அது வந்து ஒரு ஒரு சந்தோஷம். நம்ம புருஷனா, நம்ம புருஷனுக்கு நம்ம மேல இவ்வளவு ஒரு இது இருக்கா அப்படின்னு ஒரு இதுதான்.
ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லா பெண்களுக்கும் உள்ள ஆசை தான். பட் என்னோடைய ஆசை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு அந்த ஒரு எந்த ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு என்கேஜ்மெண்ட்டோ அந்த வெட்டிங் டே எந்த ஒரு செலிப்ரேஷனும் இல்லை. வாழ்க்கையிலே கல்யாணம் பண்ணி இப்போ சஞ்சனாவுக்கே 10 வயசு கம்ப்ளீட்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த 11 வருஷம் எங்கள் குடும்ப வாழ்க்கையில் என்னுடைய முதல் கிஃப்ட்டு என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுத்தாருன்னா அதுவும் மொத மொத கோல்டு. நான் ஆகுனா சண்டையில் திட்டுவேன், எனக்கு 1 கிராம் ஒரு குண்டுமணி வாங்கி கொடுத்தியா, குண்டுமணி வாங்கி கொடுத்தியான்னு பேசுவேன்.
இனிமே அந்த வார்த்தை வரக்கூடாது.
அக்கா என் மச்சானே ஒரு கிஃப்ட்டு தான், பெரிய தங்கம் தான் உனக்கு. அதை தாண்டி உனக்கு தங்கம் வேணுமா என்ன?
ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. எவ்வளவுங்க அது? இது எத்தனை கிராமு?
4 கிராம் கரெக்டா.
அரை பவுனு. Thank you
ஐயோ நடிக்கிறாங்களே.
thank you.
நன்றி நன்றி நன்றி.
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சரி, இன்னைக்கு வந்து நாங்க பர்த்டே செலிப்ரேஷனாக எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பேரூர் பண்டீஸ்வரர் கோயிலுக்கு தான் போகிறோம். அங்கே கும்பாபிஷேகத்துக்கு நான் இவர்கிட்ட சொல்லியிருந்தேன் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. அங்கே போக முடியல. ஸோ இந்த டைமில் நாங்கள் வந்து ஆடி 18 அதுவுமா வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு டிஃபன் முடிச்சுட்டு எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா பேரூர் கோயிலுக்கு தான் போகிறோம்.
ஏன் பேச்சு வர மாட்டேங்குது, மூச்சு வாங்குது.
இல்லை ஒன்றும் இல்லை. சரி பேசுங்க, நீங்கள் பேசி முடிங்க.
சரிங்க, ஓகே. அப்படியே வீடியோ வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். நாங்கள் இன்னும் சாப்பிடல. இந்த பிள்ளை வந்து கிளம்பிருச்சு. நானுமே குளிச்சுட்டு சட்டையெல்லாம் மாற்றிட்டேன். இன்னும் பேண்ட்டெல்லாம் மாற்றவே இல்லை. நான் வந்து அப்படியே தான் இருக்கேன். ஏன்னா எல்லாம் ரெடி ஆகிட்டா இன்னும் சாப்பிட முடியாது. நாங்கள் இன்னும் சாப்பிடல, நாங்கள் இனிமேல் தான் சாப்பிடணும். ஸோ சாப்பிட்டு விட்டு பிள்ளையெல்லாம் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, தொடர்ந்து பாருங்கள்.
சரி, எத்தனை மணிக்கு போகிறோன்னு சொல்லி சொன்னீங்க?
இல்லை
அவ்வளோதான். இப்போ சாப்பிட்டுட்டு எனக்கு என்ன இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேசரி செஞ்சேன். ஒரு சர்க்கரை ஒரு ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா கேசரி செஞ்சேன். கேசரி செஞ்சுட்டு இட்லி சாம்பார் வச்சுருக்கேன். அது போக கேக் கட்டிங்னா பார்த்துக்கிறோங்க, நேற்று நைட்டே முடிஞ்சிருச்சு. அது கொஞ்சம் ஃபைட் ஆயிடுச்சு. ஸோ மறுபடிக்கும் கேக் கட்டிங் பார்த்தீங்கன்னா அது வந்து
நைட்டு ஃபுல்லாக பிள்ளைய அழுக வச்சு திட்டு திட்டு திட்டி
அதில் அது சும்மா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அந்த விஷயத்த சொல்ல வேணாம். நைட்டே கேக் கட்டிங் முடிஞ்சிருச்சு. யார் யார் கட்டிங் பார்த்தீங்கன்னா, நான், இனியன், அப்புறம் இவர் கூட வரல, சஞ்சனா. நாங்கள் 3 பேருமே கேக் கட் பண்ணி சாப்பிட்டுட்டோம். அதுக்கு எங்களுக்கு தெரியாமல் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் தூங்க போனால் இவர் எடுத்து சாப்பிட்டுருக்கோம்.
கோயில் போயிட்டு வந்து வெட்டுவோம்.
அதுதான் அந்த செலிப்ரேஷன் வந்து அடுத்து பார்க்கலாம்.
ஓகே, என்ன ஸ்பெஷல்?
இது வந்து ஸ்பெஷல் இந்த கேக் கட்டிங்.
ஸ்பெஷல் நைட் இல்லை, கோயில் போயிட்டு வந்து அப்படியே கட் பண்ணிட்டு.
அது நைட்டு அந்த வீடியோலாம் இல்லை நேற்று நைட்டுக்கு வந்து வீடியோலாம் எடுக்கல, சொல்லலை.
ஓ, அந்த கேக்கு வந்து நான் வாங்கி கொடுத்தது.
அது நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நைட் 12 மணிக்கு சர்ப்ரைஸாக போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் சர்ப்ரைஸ் கேக்குன்னு. அதனாடி இவர் வாங்கிட்டு வந்தார். ஆனால் கண்டிப்பாக வந்து அது வந்து ரொம்பவே பெரிய சர்ப்ரைஸ் தான். ஓகே, எப்படியோ அது அந்த கேக் சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், சண்டை போடுற அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. அதனால வந்து அதை வந்து வீடியோவாக எடுக்க முடியல. ஸோ இப்போ வந்து அவங்க தம்பி வந்து கேக் கட் பண்ணுறானா ஈவினிங்கு. சரி, ஓகே, அதை அப்புறம் பார்க்கலாம். ஓகேவா, சாப்பிடலாமா?
ஓகே, எனக்கு வந்து இந்த சாரீ ப்ளஸ் எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த ரிங்கு, என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த பூவு, வச்சு விட்ட பூ எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சிடும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் லென்த்தியாக போகும் வீடியோ.
ம்,
எனக்கு இதுவே பெரிய ஹாப்பி சர்ப்ரைஸாக இருக்கு. சரி, ஓகே, எனக்கு வந்து விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஓகே.
அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு திரும்ப விஷ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. பாய்.